நடுத்தருவத்தோட இளைஞர் ஒருத்தர் கவுன்சிலிங் வந்திருந்தார். சார், பல வருஷமா என்னை கொண்டுட்டு இருக்க ஒரு விஷயத்தை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி என்னுடைய உறவுக்கார பெண் ஒருத்தர் எனக்கு பழக்கம் வந்தது. என்னோட அஞ்சு வயசு மூத்தவங்க. அப்போ அவங்க ஒரு குழந்தை வேற இருந்தது. அதுக்கப்புறம் நானும் அவங்களும் கணவன் மனைவியாகவே வாழ ஆரம்பிச்சிட்டோம். அதுக்கப்புறம் அவங்க தன்னோட கணவர் குழந்தை பெற்றுக்கல, தன்னோட கணவர்கிட்ட விட்டு கொஞ்சம் விலகி தான் அவங்க இருக்கிறாங்க. ரொம்ப நாளுக்கு அப்புறம் எனக்கு ஒரு கல்யாணம் ஆச்சு, ஒரு பெண் குழந்தை எனக்கும் இருக்குது. இந்த டயத்துல எனக்கு ரொம்ப சம்டைம் எனக்கு ரொம்ப ஒரு குற்ற உணர்ச்சி வருது. எங்களால் இது விலக நினைக்கிறோம், ஆனாலும் விலக முடியல. ஆனாலும் தப்பு செய்யறேன்னு ரெண்டு பேருக்குமே தோணுது. நான் விலக நினைக்கும் போதெல்லாம் அவ சொல்றா, நான் உனக்காக தான் வாழ்ந்துட்டு இருக்கிறேன், நீ என்னை விட்டு போயிடாத அப்படின்னு சொல்றா. அது கேட்கும் மாதிரி இன்னும் கூட குற்ற உணர்ச்சி இருக்குது. நான் தப்பு பண்றேன்னு தெரிஞ்சும் என்னால் வெளியே வர முடியல, நான் என்ன பண்ணலான்னு கேட்டாரு. இது ரெண்டு விஷயம் நம்ம கிளியர் பண்றோம். முதல்ல அவருக்கான விஷயம், அவர் தான் செய்யறது தவறு அப்படிங்கிறதுக்காக ஏதோ வருத்தப்படுற மாதிரியும், அதுக்கு பிராயசித்தை தேடுற அந்த பெண்ணுக்காக தான் வாழ்ற மாதிரி ஒரு பிராயசித்தை தேடுற மாதிரியும் இவர் தனக்கு தானே நம்பிக்கிட்டு இருக்காரு. இதுவே முதல்ல பெரிய தவறு. அவர் செய்யற விஷயத்த அவர் நான் குற்ற உணர்ச்சி இருக்கிறேன் அப்படின்னு நியாயப்படுத்துறாரு. அது அது அப்படி இல்லவே இல்லை. அவர் செய்யறது முழுமையான தவறு. அதுல இருந்து அவர் கண்டிப்பாக வெளியே வரணும் அப்படிங்கிறத அவருக்கு ரொம்ப பக்குவமாக சொன்னோம். அவருடைய குழந்தை அவர் ரோல் மாடலாக எடுத்துக்கிற முடியுமா? அவரோட மனைவிக்கு துரோகம் பண்றாரு, அந்த பெண்மணிக்கு துரோகம் பண்றாரு, அவருடைய கணவருக்கு, அவருடைய குழந்தைகளுக்கு, எல்லாருக்கும் அவர் பண்ற துரோகத்தை நம்ம கொஞ்சம் விவரிச்ச பிறகு அவர் கொஞ்சம் அதை புரிய ஆரம்பிச்சது. அதே மாதிரி அந்த பெண்மணியும் அவருக்கும் இவருக்கும் இவருடைய மனைவி இவருடைய குழந்தைகளுக்கும் அவருடைய கணவருக்கும் துரோகம் பண்றாங்க. அவங்க அவர் கணவர்கிட்ட கிடைக்காத ஏதோ ஒரு விஷயம் இவர்கிட்ட கிடைக்குது, அதை வச்சு அனுபவிச்சுட்டு இருக்காங்க. அதுவும் இவங்ககிட்ட உனக்காக வாழ்ற மாதிரி ஒரு இமேஜ் கிரியேட் பண்றாங்க. இந்த மாதிரி ஆட்கள்லாம் உடனடியாக இம்மிடியட்டாக விலகணும். இது கடினமான முடிவு தான். அதற்கான தொடர்ச்சியாக கவுன்சிலிங் எடுத்துட்டா நிச்சயமாக அதிலிருந்து மீண்டு வர முடியும். அது இல்லாம பெரிய முடிவு நினைச்சு வாழ்ந்தாங்கன்னாக்கா இது பெரிய பிரச்சனை முடியும்.